நாளை தலைமுறை சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து கோழி வளர்ப்பு சம்பந்தமாக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வீடியோவில் அக ஒட்டுண்ணிகளான குடற்புழுக்களிலிருந்து கோழிகளை பாதுகாப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் புற ஒட்டுண்ணிகள் இருந்து கோழிகளை எப்படி பாதுகாக்கிறத பற்றி பார்ப்போம். இந்த புற ஒட்டுண்ணிகள் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளோட முடிகளுக்கு உள்ளே வந்து தங்கியிருந்து தோல்ல இருந்து ரத்தத்தை உறிஞ்சி வாழும். இந்த செல்லு, பேனு, உண்ணி இதெல்லாம் வந்து புற ஒட்டுண்ணி வகையை சார்ந்தது. இந்த செல்லு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்ன அளவில் இருக்கும், பார்க்குறதுக்கே தெரியாது. இது பறக்கக்கூடியது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல வந்து பறக்கும். இது மே பெரும்பாலும் வந்து கோழிகளை அடை வைக்கும்போது இந்த செல் பிரச்சனை அதிகமாக வரும். அது நம்ம கோழி வளர்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த செல்லு பேன்லாம் கோழிகளோட ரத்தத்தை உறிஞ்சுறதால கோழிகளில் வந்து ரத்த சோகை ஏற்படும். கோழிகளோட தோலில் அரிப்பு ஏற்படும். முடி உதிர்ந்து வந்து அந்த இடத்துல வந்து முடியே இல்லாமல் இருக்கும். இந்த பேன்களால் பாதிக்கப்பட்ட கோழிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அலகை வச்சு உடலை சொரிஞ்சிட்டே இருக்கும். அப்புறம் ரத்த சோகையினால கோழிகள் வந்து ஒரு மாதிரி வெளுத்து போயிருக்கும். கலர் பார்த்தாலே தெரியும். கால், முகம் எல்லாமே வந்து ஒரு ரெட்டிஷ் இல்லாமல் வெளிரி போய் காணப்படும். பொதுவாக கோழிகளை அடைப்படுக்கும் போது இந்த செல் பிரச்சனை அதிகமாக இருக்கும். இதனால் கோழிகளோட வெயிட் வந்து லாஸ் ஆகும். இதை தடுக்கிறதுக்காக கோழிகள் இயற்கையாகவே மண் குளியல் செய்யும். மண் குளியல் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் படுத்துட்டு அந்த புழுதியை வந்து ரெக்கையினால் தான் உடம்புல வந்து வாரி எடுத்து போட்டுக்கிடும். அப்படி பண்ணுறதுனால இந்த செல் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் குறையும். கோழிகள் மேயிற இடத்துல நம்ம இதற்காக வந்து சாம்பல் இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிடலாம். அந்த மாதிரி பண்ணும்போது வந்து இதோட பேன் தொல்லை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். அப்புறம் இந்த பேன்களை ஒழிக்கிறதுக்காக ரசாயன மருந்துகள் வந்து கடைகளில் கிடைக்கிது. பியூட்டாக்ஸு, அப்புறம் வந்து சைப்பர்மெத்ரின் இப்படிப்பட்ட மருந்துகள் வந்து அதுக்காக பயன்படுத்தலாம். ஆனால் பொதுவாக இந்த மருந்துகளை தடுக்கிறது நல்லது. கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை அப்படின்னு இருக்கும்போது மட்டும் இந்த மருந்துகளை பயன்படுத்திக்கலாம். அப்படியே பயன்படுத்தினாலும் இந்த கோழிகளோட கறிகளை வந்து உணவுக்காக நம்ம பயன்படுத்தும் போது மருந்து உபயோகப்படுத்தப்பட்டதுலேருந்து ஒரு ஒரு வார காலத்துக்கு அப்புறமா தான் நம்ம பயன்படுத்தணும். அதுக்கிடையில் நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த மருந்துகளை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு ரெண்டு எம்எல் அந்த விதத்தில் வந்து கலந்து கோழிகளை தலை தவிர கழுத்துக்கு கீழே வந்து முக்கி எடுத்து வெயிலில் வந்து விட்டுறணும். வெயில் நேரங்களில் இதை பண்ணி விட்டதுக்கப்புறமா அந்த ஈரம் காஞ்சிருச்சு அப்படின்னா அதனால வேறு எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. கோழிகள் வளர்க்கக்கூடிய கொட்டகையை வந்து சுண்ணாம்பு நீர் தெளித்தோம், ப்ளீச்சிங் பவுடர் யூஸ் பண்ணியோம், அப்புறம் ஃபினாயில் கொண்டு தெளித்தோம். அப்புறம் கோர்ஸ்லைனுங்கிற மருந்து இருக்குது, அது கிருமி நாசினி, அதை ஸ்ப்ரே செய்தும் வந்து கொட்டகையை வந்து ஃபுல்லாக நம்ம சுத்தம் பண்ணி இந்த செல்லு பேன்களை அழிக்கலாம். இந்த கோழிகள் உடலில் செல்களை அழிக்கிறதுக்காக நம்ம மருந்துகளை கொடுக்குறதோ இல்லை மருந்து முக்கிய எடுக்கிறதோ அதையும் கொட்டகையில் சுத்தம் செய்கிறதையும் வந்து ஒரே நாளில் தான் செய்யணும். அப்போ தான் வந்து முழுமையாக நம்ம வந்து இந்த செல் பேனை வந்து நம்முடைய பண்ணையை விட்டு நீக்க முடியும். இந்த செல் பேன்களை அழிக்கிறதுக்கு இயற்கையில் வந்து பல தேர்வுகள் உண்டு. அதில் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எருக்கலாஞ்செடி அப்படின்ட்டு இருக்குது. இந்த எருக்கஞ்செடியை வந்து நம்ம வெட்டி கோழி அடை வைக்கிற இடங்கள்லையோ இல்லை நம்மளுடைய பண்ணைக்கு உள்ளேயோ வந்து போட்டு வச்சோம் அப்படின்னா அது இலை வந்து கொஞ்சம் பால் தன்மையோடு இருக்கும். அதனால் இந்த செல்லு அங்கங்கே பறக்கும்போது அதில் போய் ஒட்டிக்கிடும். அது ஒட்டினதுக்கப்புறமா அதை அப்புறப்படுத்தி நம்ம பண்ணையை விட்டு வெளியில் கொண்டு போய் போட்டுக்கலாம். இது மூலமாகவும் ஓரளவுக்கு செல் பிரச்சனையை வந்து நிற்கலாம். இது வந்து கிராமங்களில் பொதுவாக நம்முடைய முன்னோர்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தின முறை தான். அப்புறம் கோழி குஞ்சு பொரிச்சதுக்கப்புறமா இந்த அடை வைத்த வைக்கோல், மணல் இதெல்லாம் வந்து நம்ம அந்த இடத்துலேருந்து எடுத்து வெளியே அப்புறப்படுத்திடலாம். பெரும்பாலும் வந்து தீயை வச்சு அதை எரிச்சிட்டா வந்து முழுமையாக வந்து அந்த செல் பேனெல்லாம் நீங்கிடும். அப்புறம் வந்து இந்த நொச்சித்தலைன்னு ஒன்று இருக்குது. இந்த நொச்சித்தலையில் வச்சு நம்ம அடை வச்சோம் அப்படின்னா அந்த செல்லு பிரச்சனை வராது. அதோட ஸ்மெல்லு எல்லாத்துக்குமே அப்படி வராது. இந்த இல்லைன்னா நொச்சித்தலையை வச்சு நம்ம பண்ணையில் வந்து கொட்டகையில் வந்து மூட்டம் போட்டோம் அப்படின்னாலும் இந்த செல் பிரச்சனையை வந்து அழிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கோழிகளில் சில நேரம் மூக்கு பக்கத்தில் இந்த அடி தாடை பகுதி இந்த இடத்துலலாம் வந்து அதிகமாக அந்த பேன் வந்து கருப்பு கலரில் ஒட்டியிருக்கும். அப்படி அதிகமாக இருக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த வேப்ப எண்ணெயை வந்து தடவி விடலாம். இதன் மூலமாக வந்து அந்த பிரச்சனையை தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் சோத்துக்கத்தாழை, இந்த முடி உதிர்ந்த இடங்கள்லாம் இந்த சோத்துக்கத்தாழையை வந்து அதுக்குள்ளே இருக்கிற அந்த சோறு பகுதியை எடுத்து நம்ம அதை அரைச்சி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல முடியும் நல்லா வளர்ந்துரும். அந்த இடத்துல இருக்கிற பேனும் வந்து கோழியிலேருந்து வெளியில் போயிடும். அப்புறம் வசம்பு தூள், இந்த வசம்பை பொடி செஞ்சு தண்ணியில் கலந்துட்டு அதை வந்து ப பண்ணையில் கொட்டகையில் தெளிச்சும் விடலாம், கோழிகளை அதில் முக்கியம் எடுத்து விடலாம். இது மூலமாகவும் நம்ம அந்த பேன்களோட இதிலேருந்து விடு விடுவிக்கலாம் கோழிகளை. அப்புறம் சீத்தா மர இலை இருக்குது. இந்த சீத்தா பழத்து மரத்து இலையை அரைச்சி அதையும் வந்து தண்ணியில் கலந்து நம்ம கோழிகளை வந்து முக்கியம் எடுத்து விடலாம். இந்த செல்லு பிரச்சனை இருக்கிறத எப்படி வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பண்ணைக்குள்ளே போகும்போது இந்த செல்லு வந்து பறக்கிறதுனால பறந்து வந்து நம்ம மேலேயும் ஒட்டிக்கிடும். அது நமக்கு பார்த்தா தெரியாது, ஆனால் வந்து நமக்கு ஒரு அரிக்கிறது போல் ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே இந்த செல் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அது அரிப்பு ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம அந்த மேலே சொன்ன முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது இதிலேருந்து நம்ம வந்து ரிலீவ் ஆகிக்கலாம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம குடற்புழு நீக்கத்தில் பார்த்த அக ஒட்டுண்ணினாலையும் இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற இந்த புற ஒட்டுண்ணிகள்னாலும் கோழிகளுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே வந்து கோழிகள்கிட்ட இருந்து சத்துக்களை உறிஞ்சி வளருது, ரத்தத்தை உறிஞ்சுது. இதனால் கோழிகள் வந்து வளர்ச்சி குறையும், அதுக்கப்புறமா ரத்த சோகை ஏற்படும். இந்த ரெண்டு பிரச்சனையை நம்ம சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்கள் எதுவுமே நமக்கு வேஸ்ட் ஆகாது. அதை போல் வளர்ச்சியுமே வந்து அதிகப்படியாக இருக்கும். அப்போ நம்ம பண்ண பொருளாதாரம்னு பார்க்கும்போது நம்ம ஒரு லாபகரமாக தொழிலை வந்து கொண்டு போக முடியும்.